பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
ம் ம் போதும் தம்பி. பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பார்? பரலோக ராஜ்யத்தில் யார் பிரவேசிப்பா? ஐயா நான் பரலோகத்துக்கு போயிடுங்க ஐயா, எப்படியாவது போயிடுங்க ஐயா, உலகத்தை நான் எது எப்படி தான் இப்படியெல்லாம் கேட்பாங்க பாருங்க. ஐயா நான் பரலோகத்துக்கு போயிட்டா போதுங்க ஐயா. எப்படி நான் பரலோகத்துக்கு போயிட்டா போதுங்க ஐயா. எப்பவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்தாக்கா விளக்கத்தை கண்டுபிடிச்சிடலாம். பாதாள ராஜ்யத்துக்கு ஒருத்தன் எப்படி போறான்? பாதாள ராஜ்யத்துக்கு எப்படிடா போறான் ஒருத்தன்? என்ன செஞ்சா பாதாள பாதாளத்துக்கு போயிடலாம்? தப்பு. பாவம் பண்ணா, பாவம் செய்தா, பிசாசுக்கு இடம் கொடுத்தா, பிசாசு வார்த்தையின்படி செய்தா எங்க போலாம்? பாதாளம். Definite guarantee. பிசாசு பிசா ஏவாளு பிசாசு வார்த்தை கேட்டு கனியை சாப்பிட்டதுமே இந்த கனியை புசிக்கினால அதான் மரணத்துக்கு அதிபதி, அதான் பாதாளம். பாவத்தின் சம்பளம் மரணம், நரகம்னு நெத்தியில எழுதி எல்லாருக்கும். இப்போ நான் பரலோகத்துக்கு போடுங்க ஐயா, நான் என்னங்க செய்து ஐயா பரலோகத்துக்கு போயிட்டா போதும். என்ன பண்ணணும்? தேவனுடைய வார்த்தை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்தா கண்டிப்பா போகலாம் பரலோகத்துக்கு. பரலோகம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான இடம் கிடையாது. அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி தண்ணி திராட்சை ரசமா, ஆமா, பாதாளம் பரலோகமா மாறிடா, அவ்வளவுதான். ஆனால் இங்க பாரு, அப்போது இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். யாரு பரலோக ராஜ்யத்தில் பிரவே அரிது? அரிதுனா ரொம்ப அரிது, அரிதுன்னா அது ரொம்ப கஷ்டமானது. இந்த ஐஸ்வர்யவான் நன்மை தீமை வாழ்க்கையிலே இருக்கிறான், ஜீவ வார்த்தைக்குள்ள வரமாட்டேன்றான். அதனாலதான் அவன் அரிதுன்னு சொல்றாரு. அரிதுன்னா ரொம்ப கஷ்டம் அவன் போறது. ஏன்னா தேவனுடைய வார்த்தை கேட்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறது அவனுக்கு விருப்பம் கிடையாது. அப்படிப்பட்டவன் எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போவான்? ஜீவ வார்த்தையை கேட்கணும். அந்த ஜீவ வார்த்தையை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தான்னா பாவம் நிவர்த்தி ஆகி போச்சு, பசுத்தாய் வந்துச்சு, சூப்பராக பரலோகம் பண்ணார். ஒரு கைத்தட்டு வந்துக்கணுமே, கைத்தட்டு. இப்போ புரியுதா? பரலோகத்துக்கு நான் எப்படியா போவேன் ஐயா? பரலோகத்துக்கு போனங்க ஐயா. நீ ஏற்கனவே பரலோக ராஜ்யத்தில் தான் இந்த பிதாவாகிய தேவன் தம்முடைய சாயலின்படி ஜீவ சுவாசி ஜீவாத்மாவை ஜீவ சுத்திக்கிட்டு பரலோக கிடையாது பூலோகத்தை வச்சிருந்தாரு. என்னைக்கு பிசாசு வார்த்தை கேட்டு அன்னைக்கு தான் நீ பாதாள ராஜ்யத்துக்கு போன. இப்ப மீண்டும் ஒரு வாய்ப்பு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறல ஆமா, வந்து சும்மா இருக்காத, ஜீவ வார்த்தையை பூச்சி. அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. தப்பு செய்து அதனால நஷ்டீடு, உலகமெல்லாம் உன்னால நஷ்டம். உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு போச்சு. ஆதாம் ஏவாள் நிமித்தம் உன் நிமித்தம் பூமி முள்ளும் குறுக்கும் முளைக்கு போய் போச்சு. இவ்வளோ நஷ்டத்தை பண்ணிட்டு, இவ்வளோ சாபத்தை கொடுத்துட்டு, இவ்வளோ பாவத்தை கொடுத்துட்டு பரலோகத்துக்கு போகணும்னு நினைக்காத. நஷ்டத்தை சரி பண்ணு. அதுக்கு என்ன பண்ண, ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை புசித்து அதை பிதா குமார் பசுத்தாய் கொடுத்து ஆதாம் முழுது முழு உலகத்துக்கு கொடுத்தா டெஃபினெட்லி நீ பரலோகம் தான். ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ வெளிப்படுத்தினா கூட டெஃபினெட்லி ஆதாம் ஆதாமின் சேர்ந்து உனக்கு மரணத்தை கொடுக்கும். அப்போ அப்போது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசித்து அரிப்பது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ நன்மத்தை வாழ்க்கை வாழ்ந்தனாக்கா பரலோக ராஜ்யத்தின் ஆசை இந்த பூமியிலும் பெற முடியாது. பரலோகத்துக்கு பாதாளத்தின் எஃபெக்ட் இந்த பூமியிலே இருக்கும். பாதாளம்னா வேதனை, துக்கம், பாடு, வியாதி, வறுமை, பாவத்தின் சம்பளம் மரணம், எல்லாம் இந்த பூமியிலும் பாதாள வாழ்க்கை தான். அப்படியே மறிச்சு அந்த ஆத்மா நேராக பாதாளம் தான். அதுக்கு மட்டும் ஜோராக போகிறாங்க, பிசாசு கிட்ட போகிறாங்க, பிசாசு வார்த்தை கேட்குறாங்க, நன்மை தீமை காரியம் செய்கிறாங்க, கண்கள் இச்சமாக சுயநீதி அநீதி எல்லாம் நல்லா ஜோராக செய்கிறாங்க. அதை தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. இயேசு கிட்ட வந்து ஜீவ வார்த்தை கேட்டு தேவ நீதியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா நீ பரலோகத்துக்கு போகலாம். அது ஒரு பெரிய கம்பசோசம் கிடையாது. அதுதான் என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது. இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு, அசுத்தாய் ஓடிடும், பசுத்தாய் வந்துடும். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து போய் பார்க்கிறோம். ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இருபத்தஞ்சு படிக்க, சீக்கிரம் படிக்க. இருபத்தஞ்சு.
அவருடைய சீஷர்கள் அதைக் கேட்டு.
அவருடைய சீடர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார். ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவதை பார்க்கிறோம். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அது எளிதா இருக்குமா? அதாவது ஒட்டகம், ஒட்டகம் எப்படி இருக்கா? மேலே கீழே மேலே கீழே அப்படி அப்படியே இருக்கும். ஊசியின் காது சின்னதாக இருக்கும். அது உள்ள நின்று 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 அது மாதிரி டேய் அன்பு குர்றா அன்பு குர்றா அன்பு குர்றா, டேய் சபிக்கு ஆசிர்வதியா, டேய் பக்கத்துக்கு நன்மை செய்யா, அவனை நான் விட்ட மாட்டேன் என்ன. டேய் சபிக்கு ஆசிர்வதிடா, டேய் சபிக்கு நான் நான் டேய் கிறிஸ்துவே தேவன் தர கொடு சொல்லி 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 இந்த ஒட்டகத்தை உள்ள நுத்துற மாதிரி அவன் அவன் மடிக்க உலகத்தை நேசிக்க மாட்டான். அதனால அந்த ஒட்டகத்தை உள்ள நோய்க்கிற மாதிரி தான். எப்படி இப்ப நல்ல காரியம் செய்யுது நம்மள பித்தா. அதனால சபிக்கணும் ஆசிரி, பகைக்கு நன்மை செய்ய, சத்துருக்களை சிறைன்னா அந்த ஒட்டகம் ஊசிக்காத குத்துற மாதிரி தான். நல்லவன் வாழ விரும்புகிறவன், வெற்றி பெற விரும்புகிற வா நல்ல குரு அன்ப தேவன் தனக்கு உலகத்துக்கு பற்று பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுவான். கையை தட்டு அல்லேலூயா.
பொண்டாட்டி பொண்டாட்டி மேலே கசுவு, ஊரு கசுவு, பங்காளி சண்டை, நாடு செல்ல ஊடு செல்ல, அசல் ஊழிக்காரங்களாம் பார்த்தேனே. டேய் உலகத்தை அன்பு கூடுறா, ஊழிக்காரன் அங்கே அந்த ஊழிக்காரன் தெரியல, இந்த ஊழிக்காரன், அதெல்லாம் சுலபமாக செய்வான். கட்டின மனைவி மேலே பகை கசுவு, பிள்ளைங்க மேலே வெறுப்பு, சபிக்க திட்டி இப்படியே இருப்பான். டேய் அன்பு குர்றா உலகத்தை, அகாப்பி அன்பு குர்றா, டேய் நல்ல மண்டிடா அன்பு குர்றா அப்படி. அதனால தான் ரொம்ப அரிதுன்றாரு பரலோக ராஜா. ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி வருது அரிதான். ஆனால் இயேசு பாரு, எவனையும் மன்னிக்கிறார், எவனையும் ஆசீர்வதிக்கிறார். அவ்வளோ பெரிய சிலுவையில் அவ்வளோ சாபத்தை பாவத்தை பிதாவே இவர்களுக்கு அவருக்கு சுலபமாக வருது. சபிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, சில முள்முடி வைக்க எல்லாம் பண்றாங்க. ஆனால் அன்பு கூறுறாரு, மன்னிக்கிறாரு, சபிக்கிறவர்கள் ஆஸ்வதிக்கிறாரு, பகைக்கிறவர்கள் நன்மை செய்ய ஜீவசாரு ஜீவரத்தம் கொடுக்கிறார். பற்று மூணே நாள் பல்லவுக்கு போய் சேர்த்தார். கையை தட்டு அல்லேலூயா. அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய சாபத்துல, அவ்வளோ பெரிய சாபத்துல, அவ்வளோ பெரிய பாவத்துல உன்ன மாதிரி என்ன மாதிரி ஆகிதான் சிலுவையில அட்டை தரித்திரமாகி பாவ சாபம் மரணம் எல்லாம் வந்தது. ஆனா பிதா சொல்றபடி பிசா சொல்றபடி யாரோ சபிச்சாரோ யாரோ நிந்திச்சாரோ சிலுவையில பிதாவே மண்டி சொல்லி மன்னிக்கிறாரு, அன்பு கூறுறாரு, இறக்கத்தை காட்டுறாரு, தேவ நீதி கொடுக்குறாரு, ஜீவ சர ஜீவரத்தத்தை தேவனுக்கு கொடுக்குறாரு, ஆவியூத்தி ஜீவனுக்கு கொடுக்குறாரு, ஈட்டு ஆதாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பட்டுன்னு பாவ சாபம் மரணம் பாதம் தள்ளி பசுத்தாவி உயிர்த்தெழுந்து பா நேரம் போயிட்டே இருக்கிறார் பரலோகத்துக்கு. ஆனா மனுஷனால முடிய மாட்டோம். ஒட்டகமான ஊசி காது நுழைவது போல. டேய் பொண்டாட்டியை மன்னிடா, இல்லை அவ பண்ணதுக்கு நான் எப்படி மன்னிப்பேன்? பேர் விசுவாசி, அரசியல்வாதிகள், ஊழிக்காரங்க, ஒரே கஷ்டம் பகை. அதனால் ஒட்டகமான ஊசி காது நுழையிற போது கட்சியில அவருடைய சீடர்கள் அதை கேட்டு ஆட்சி மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியால் யார்தாயா ஏயா அப்படி இருக்கும்போது ஒட்டகமான ஊசி காதில் போகிற மாதிரி இருக்குதுன்னா அப்போ யார் தான் ரட்சிக்கப்படணும்னு கேட்குறாங்க பாரு. நல்ல கேள்வி கேட்டா மாதிரி எவனோ ஒருத்தன். லாஸ்ட் வருஷம் படிங்க முடிச்சிடலாம். இருபத்தி ஆறாவது வருஷம்.
இயேசு அவர்களைப் பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார்.
ம் கையை தட்டு அல்லேலூயா. ஏயா ஒட்டகமானது ஊசி காதுல நுழையிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றியா? அப்படி இருக்கும்போது யார் தாயா ரட்சிக்கப்பட்டு எவனோ ஒருத்தன் கேட்டான் பட்டுன்னு இயேசு கிட்ட. அதுக்கு என்ன சொல்றாரு பாத்தியா? இயேசு அவர்களை பார்த்து, மனுஷனால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார். ஏதாவது புரியுதா உங்களுக்கு? அதாவது மனுஷனா நன்மை தீமை வாழ்க்கை வச்சு நீ இதை செய்ய முடியாது, ரட்சிக்கப்பட முடியாது. தேவ ஜீவனை தேச ஜீவனை வச்சுட்டு நீ பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். அதுதான் மேட்ரு. மனுஷன் ஆதாம் மூலமா நன்மை தீமை காரியத்தை வச்சுக்கிட்டு மேன் கைண்ட் ஆஃப் லைஃப் வச்சுக்கிட்டு நீ ஒட்டகமான ஊசி காதுக்கு நுழைய முடியாது. தேவனா ஜீவன், ஏ தேவனா யாரு? ஜீவ சர ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்தை பட்டுன்னு உள்ள நுழைஞ்சிடலாம் பரலோக ராஜ்யத்தை. கையை தட்டு அல்லேலூயா.
அதனால இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். நல்ல உதாரணம், முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன். அவன் என்ன பண்ண முடியல, உலகத்தை மன்னிக்க முடியல. முப்பத்தி எட்டு வருஷமா நொய்கிறான் நொய்கிறான் நொய்கிறான், ஊசி சுகம் கிடைக்க மாட்டேன். பரலோக ராஜ ஆசீர்வாதம் நொய்ஞ்சு நொய்ஞ்சு பார்க்குறான், மேலே இடிக்குது கீழே இடிக்குது, ஊசியின் கால் நொய்யே முடியல. இயேசு வந்தாரு, கொஞ்ச நேரத்தில் நோய்ச்சிட்டாரு அவனை உள்ள ஊசியின் காதுல. உடனே எழுந்து நடந்தான். ஏன்னா மனுஷ வாழ்க்கை வாழ்ந்துக்கிறான், சுயநீதி அநீதி. முப்பத்தி எட்டு வருஷமா பரலோக ராஜ்யத்தினுடைய சுகம் பல ஜீவன் அவனுக்கு கிடைக்க மாட்டேது. ரெண்டாவது பிசாசு பிச்சவன் விடுதலை ஆக முடியல, பகை கசப்பு அசுத்தாவி. அப்ப யாருமே பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை உடனே பெற முடியல. ஆனா இயேசு வந்தா நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த பிதா குமார் பசுத்தாக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்து அவனை பரலோக ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துறாரு. மனுஷனால கூடாதுப்பா, மனுஷன் ஏதே தொட்ட பாவம் செய்யிட்டான், நன்மை தீமை வாழ்க்கை வச்சுட்டு நீ எதையும் சாதிக்க முடியாது. ஆனா பாதாள ராஜ்யம் தான் அவன் வாழ்க்கையில வல்லமையா கிரியை செய்யும். பாவம் சாபம் மரணம் தத்த பிசாசு அதில் மூழ்கிட்டான் மனுஷன். இது மனுஷனால் கூட அப்ப இயேசு அவர்களை பார்த்து, மனுஷனால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாமே கூடும். அந்த தேவனுக்குள்ளவா, என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். அந்த தேவன் உனக்கு இயேசுவை தந்துள்ள இவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்துக்கிறார். அந்த இயேசு ஜீவனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடு, பட்டுன்னு ஊசிக்குள்ள நோய்ஞ்சிருவேன், அற்புதமா அடையாளமா. அதனால பரலோகராஜன் போயிடு. அதான் விஷயம். ஜெபம் பண்ணும். பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, எதெல்லாம் முடியலையோ தலைமையில கை வச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில மனுஷனால் எதுவுமே கூடாது. அது ஒட்டகமான ஊசியின் காது நுயற மாதிரி இருக்கும். சின்ன காரியம் கூட கஷ்டமா இருக்கும். ஓடுறது, உழைக்கிறது, சம்பாதிக்கிறது. ஐயா இவ்வளோ பெரிய வீடு கட்டணும், இவ்வளோ பெரிய சுகம் கிடைக்கணும், இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வேணும், இவ்வளோ பெரிய சாபம் இருக்குது எனக்கு, இவ்வளோ பெரிய வியாதி இருக்குது. மனுஷன் மனுஷன் முயற்சி பண்ணாத. மேன் கைண்ட் ஆஃப் லைஃப், நன்மை தீமை வாழ்க்கையால் ஒன்றும் முடியாது. அது பிசாசு தான் கிரியை செய்யுமா. தேவனால் எல்லாம் ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்துக்கும் சோர்ந்து போகாம கொடு, காரியம் மாத்தலாம் முடியும். யூதகுலம் காப்பாற்றப்படும். பஸ்காட் ரத்தத்தை வச்சு நிறைக்காலில் பூசு, சங்காரத்தோட செங்கடல் யோர்தான் எல்லாம் பெரிய எலிகோர் கானான் தேசத்துக்கு போவே. தேவனால் எல்லாம் கொடு. கோலியாத்தை ஜெயி கர்த்தருடைய நாமத்தினாலே போ. கர்த்தர் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. பரிசுத்த ஆவியான வருவார், எல்லாம் கொடு. தேவனால எல்லாமே கூடும். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். மனுஷனால் இது கூடாதுதான், மனுஷனால் கூடாது, தப்பு செஞ்சான், பாவம் பிசாசு இருக்கிறதுனால அவன் பரலோக ராஜ்யத்துக்கு அனுப்புறதுக்கு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். ஆனால் தேவனால் எல்லாமே கூடும். அந்த தேவன் இயேசுவை தந்துள்ள எவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவனாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 பரலோக ராஜ்யத்துக்கும் போகலாம். பரலோக ராஜ்யம் அது பூமியில் அனுபவிக்கலாம். இந்த சத்தியத்தை கேட்ட இந்த பிள்ளைகளை நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். தேவன் தனக்கு முழு உலக எந்த பிரச்சனை, எந்த அசுத்தம், எந்த சாபத்திர பாவத்திர மனதில் பாதத்தை வெளியில் ஆக்கிறார்.
கல்வாரி சிலுவையில் இயேசு பிதாவாகி ஆவியுக்தி ஜீவனை ஈட்டி ஆதாம் முழு கொடுத்து மூன்றாம் நாள் பாவத்தை சாபத்தை பார்த்து பாவத்தெல்லாம் ஜெயித்து பரலோக ராஜ்யத்துக்கே போய் சேர்த்தார். இதுதான் மாதிரி சோயை ஜீவன். ஜீவ மார்க்கத்தை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணு. அவன் முடியாது ஆகாது போகாது சொல்லி பிசாசுக்குள்ளே இருந்துங்கன்னு இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். ஆண்டவரே, இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவ விச்சத்துக்கண்ணில் வரும்போது கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். என் பேர் சொல்லி, என் மனைவி பேர் சொல்லி, பிள்ளைங்க பேர் சொல்லி, குடும்பம் பட்டுறது அது முழு உலகத்தை இயேசு ஜீவன் பரி தேவத்தற்கு ஆதாம் முழு அசுத்தாயத்துக்கு பசுத்தாய்க்கு பரலோகராஜன் ஆசீர்வாதத்தை கொண்டு வர இந்த பிள்ளைகளை உலகத்துக்குள் பூமிக்கு உப்பாய் நடத்தும்படி ஜெபிக்கிறது தாவே மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கும் பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெப குழந்தைகள் ஜீவனில் நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஓ அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதி எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி நிச்சயமாக நீங்கள் ஆசை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்த செய்தி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் பகுதியில் கூடிய செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மகாபெரிய பிள்ளை கொண்டு இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் லேபிள் பங்கு என்னும் எல்லா செய்திகள் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனல் FGCIvellore ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார்.